கிணத்துல தண்ணி அள்ளி தான் வேன் கழுவுறோம் பாத்தீங்களா? அது என்ன உடுப்ப உடுப்பேன் துவைக்க போறியாடா?
என்னத்துக்கு ரிங்ஸா போடுறீங்க நீங்க? முன்ன பின்ன துவைக்க போறோம். முன்ன பின்ன
இதை ஒருத்தரும் வீட்டுல முயற்சி செய்ய வேண்டாம். கர்ப்பிணி தாய்மார்கள், சிறுவர்கள், இதயம் பலவீனமானவர்கள், இதயம் பலவீனமானவர்கள் இதை முயற்சி செய்ய வேண்டாம்.
பருப்பு பானியா வருதுண்ணா.
அவ்வளவு ஊத்த
இல்ல அதை விடுங்க, இதுலயும் கோடு ஓட்டுங்க.
இதுல கொன்றை இடி விட்டுட்டு தேய்ச்சிட்டு பாருங்க, கொன்றவே இடிச்சிட்டு.
இந்த இந்த தூண்
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் வந்து வேன் எடுத்தது போன போன காணொலிகளில் பார்த்துருப்பீர்கள். என்ன பேர் என்ன பேருன்னு இன்னும் சூஸ் பண்ணல, சரியா சூஸ் பண்ணல.
ரெண்டு பேர் தந்த நாங்கள்.
அந்த ரெண்டு பேர்ல நீங்கள் ஏதாவது சூஸ் பண்ணினா நான் ராசாத்தி ஆட்டக்காரி ஆட்டக்காரி எல்லாம் பழைய பழைய பேரா தான் வைக்கணும்.
எனக்கு ராசாத்தி வேண்டாம், கரகாட்டக்காரி. கரகாட்டக்காரி தான் நல்ல பேர்.
சரி, இன்றைக்கு என்ன செய்ய போறோம்னா வந்து இந்த பழைய கிழவிக்கு பல்லு கட்டுற வேலைகள் எல்லாம் தொடங்குறோம். முதலாவதா ஆளை வந்து கழுவ போறோம். இந்த முன்னுக்கெல்லாம் டஸ்டா தான் இருந்தது, ஏற்கனவே தண்ணியை போட்டு கழுவியாச்சு. இல்லாட்டி இப்படி இந்த கருப்பா தான் இருந்திருக்கு.
இந்த இந்த கலர்ல இருந்திருக்கு.
ஒரே இடத்துல நின்றபடியா தான் இப்படி டஸ்டா இருக்கு. இன்றைக்கு இப்படி சுத்தி பாருங்க, இப்படி இருக்கிற ஆளை எப்படி மாத்த போறோம்னு பாருங்க. இதெல்லாம் இப்படி தொட்டா அப்படி தூசி வேற மிஞ்சி பாருங்க, அவ்வளோத்துக்கு டஸ்டா தான் இருக்கு. இது எல்லாத்தையும் வந்து இப்ப ஆளுக்கு கழுவ போறோம். கழுவிட்டு தான் அடுத்தடுத்த வேலைகள் வந்து கொண்டு விடணும். என்ன சில வேளை நீங்க நினைப்பீங்க கழுவுறேன்டா கொண்டு சேவிங் ஸ்டேஷன்ல விடண்டா, ஆனா இது வந்து ஸ்பெஷல். எங்கட கையால செய்து எடுத்தா தான் அதுக்கு உயிர் கொடுக்கணும். வேற ஆளுக்கு முதலாவதா எங்கட கையால கொஞ்சம் குளுக்கோஸ் கொடுக்கணும். கொடுத்தா தான் இது முதலாவதா உள்ளுக்குள்ள எக்கச்சக்க சாமான் அணிஞ்சு வேற. இந்த கேபிள் வந்து இது இதெல்லாம் இல்லை. இதுக்கு அடுத்த விஷயம் வந்து பார்ட்ஸ் எடுக்கிறது பெரிய கஷ்டம். இதெல்லாம் தேவை, இதெல்லாம் மாத்தணும். ஆனா எங்க தேடியும் வந்து கிடைக்கல. ஏதாவது சமாளிப்போம். எடுங்க எடுங்க, ஏன் சுறுசுறுப்பா நிக்கணுங்க.
இது என்னண்ணா இது தடி?
இது புறாவே எழுதி இருக்கிறவங்கள.
இது எல்லாம்
இது என்ன பார்ட்ஸ்டா?
மோட்டார் சைக்கிள் அந்த இது மாதிரி இருக்கு. இதுல
எனக்கு மோட்டர் சைக்கிள் மாதிரி தான் கிடக்கு. ஆனா இது வேனுண்ட இந்த கலர் தான் அடிக்குது. இது
மெய்யுங்க எங்கேயும் கலட்டினதா இருக்கும், பொறுத்து எல்லாம் பூசி ஒட்ட வேணும்.
உள்ள கூட்டுவோமா?
ம்
சீட்டு இறக்கலாம். அது
சீட் கலட்டலாமோ? அப்புறம் என்ன கலட்டி விடுவோம்.
இதில் போடுங்க, இதில் போடுங்க. இன்றைக்கு சரி, இன்றைக்கு நாங்கள் இவரை வந்து ஃப்ரெஷ் ஆக்கிட்டு நடக்கிற வேலையில பார்க்க போறீங்க. அதோட இந்த சேனலுக்கு வந்து புதுசாக வந்தால் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இந்த வேனில் வந்து பெரிய ஒரு திட்டம் ஒன்று போட்டிருக்கிறோம். அதுக்கான முதல் ஆயத்தம் தான் இது. இதுல இருந்து அடுத்தது என்னென்ன விஷயம் எல்லாம் செய்ய போறோம்னு போட போறோம். அதோட எங்களுக்கு வந்து சில உதவிகளும் வந்து தேவைப்படுது. என்ன உதவி என்றா வந்து சில பேர் உதவி என்னோட பண உதவி நினைப்பீங்க. அப்படி இல்லை, இந்த வேனுக்கான அலுவல்கள் கொஞ்சம் செய்யறதுக்கு இருக்கு. அந்த அலுவல்கள் செய்யக்கூடிய நபர்கள் யாராவது இருந்தீங்க இல்லை உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் இருந்தா வந்து ஆஹ் தொடர்பு கொள்ளுங்க. என்னென்ன அலுவல்ண்டா வந்து கொஞ்சம் மெக்கானிக் வேலை இருக்கு, மற்றது இன்டீரியல் வேலை இருக்கு, கொஞ்சம் பெயிண்டிங் வேலைகள் இருக்கு, அப்படியான வேலைகள் இருக்கு. யாராவது அப்படி இந்த வேன் வந்து மோடிஃபை பண்ணக்கூடிய ஆட்கள் யாராவது இருந்தீங்கன்னா தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய நம்பர் வந்து கீழே கொடுத்துருப்பேன். இதுதான் என்னோட பர்சனல் நம்பர். வாட்ஸ்அப்பும் இருக்குது, அதில் தொடர்பு கொண்டீங்கன்னா வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்தடுத்து என்னென்ன செய்ய போகிறோம், என்னென்ன ஐடியா இருக்குன்றதை வந்து காணொலியிலேயே சந்தோன்னு இருப்போம்.
என்ன நடந்தாலும் காணொலியில வரும். ஒரு பாது கொண்டு நிக்கிறீங்களேண்ணா, தும்பு கட்டேங்க.
சரி, வேலையை துறக்கட்டா கூட்டுறா எடுத்தா தும்பு தடி எடுத்தா.
இன்னைக்கு நல்லா இருக்க போது பாருங்க. கூட்டிட்டு வரேன், வெயிட் பண்ணு.
இதெல்லாம் என்ன கவரனே தெரியல. ஆனா இதுக்கு இது வந்தது, இதெல்லாம் என்ன சாமானே தெரியல.
எதுன்னா
எக்ஸ்ட்ரா வீலும் கிடக்குடா பஞ்சு.
அண்ணா கபீஸ்டர் கபிசர்.
ரைட், எக்ஸ்ட்ரா வீல் கிடக்கு. ஆனா பாத்தீங்கன்னா வாழைப்பழம் மாதிரி தேஞ்சிருக்கு. அவசரத்துக்கு போட்டு போட இயலாது. இதை பழைய டயர் ஏதாவது மாத்தணும். எக்ஸ்ட்ரா வீல் வந்திருக்கிற வரத்தை பாருங்க. அப்பா வாடி வாடி பாருங்க, இதுக்குள்ள கிடத்த எக்ஸ்ட்ரா வீல இதுல ஏதாவது ஒரு வெட்டு தெரியுதா பாருங்க. இது அந்த ரேசிங் போட்டு ஓட்டுற மாதிரி. அவசரத்துக்கு எங்கே நிப்பாட்டினாங்க. இதை மாத்தினாலே சரி. இந்த இப்படி உருட்டி விளையாடு.
இந்த ஃபைனல் டெஸ்டினேஷன் படத்துல வந்தா ஞாபகம் இருக்கு. டயர் அடிச்ச ஒருத்தர் சாவான்.
எங்களோட வேண்ட சவுண்ட் சிஸ்டங்களை பாருங்க, எல்லாம் இந்த வயர்கள்லாம் போட்டு ஒவ்வொரு ஒரு சின்ன சின்ன பாக்ஸ்கள் வச்சிருக்கிறோம்.
இதெல்லாம் கலட்டி எறிஞ்சு விடுவேன், இதெல்லாம் தேவையில்லை.
தேவையில்லை எங்களுக்கு.
ப்ளூடூத் ஸ்பீக்கர் மட்டும் காணும்.
வீடு கூட்டுற மாதிரி துப்பு தடியோட வார
முதல்ல தட்டுவோம். அப்புறம்
இதெல்லாம் என்ன பொருள்ன்றே தெரியல. இதுவும் வச்சுக்கிறாங்க சில்லு மாத்திரம். ஐ ரெண்டாவது நான் நினைச்சு இந்த சீட் இதில் பூட்டி இருக்காட்டு சீட் வந்து ஒரு பலகையில பூட்டி அப்படி செட்டப் பண்ணி தான் வச்சிருக்கு. சீட்டை ஃபுல்லாக இறக்கக்கூடிய மாதிரி இருக்கு. அப்படியோ இந்த மூன்றும் அப்படியோ செட்டாக அப்படியோ வரியோட வரும். இந்த பலகையில அடிச்சிருக்கு. இதை அப்படி இறக்க போகிறோம். ஆ வா தூங்க.
வாங்க வேணாம், ரங்கு ரங்கு வாரமா இங்கே லைட்டா முட்டு இந்த எழுதலாமா? நீங்க அங்க நான் பிடிக்கிறேன், நீங்க அங்க நான் வடிவா நிக்கலாம். ஒரு ஆள் நிக்கலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா வித்தியை பார்த்தீங்களா? அப்படியோ அவசரத்துக்கு எங்கேயும் போனால் அப்படி எடுத்து போட்டுட்டு வெளியில் இருக்கலாம். உள்ளுக்குள்ள ஃபுல்லாக எடுத்த அப்புறம் இப்படி தான் இருக்கு பாருங்க. அப்பா நல்ல பெரிய ஸ்பேஸ் தானே என்ன? ஆ
ஓ
உள்ளுக்குள்ள ஒரு ஆள் நி நிற்கக்கூடிய மாதிரி தான் இருக்கு.
ஓகே, நிக்கலாம், நான் வடிவா நிக்கலாம்.
பரவாயில்ல. அது கயன் நிற்கிறதா கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
தலையால கொஞ்சம் கீழே காலால மாட்டி
வெட்டிராஜ் எங்களுக்கு இவ்வளோ தான் வேணும், இந்த வேணும். பெருசாக கரலுகள் கொஞ்சம் குறைவு தானே, கரலுகள் பெருசாக இல்லை. வாசல் கூட்டுற மாதிரி கூட்டுறோம். இதுவும் எங்கட வீடு அத்தான் மாறப்போகுது.
ஃபுல்லாக வலிக்கிறது, ஃபுல்லாக வலிக்கிறது.
இந்த பிள்ளையும் சும்மா தான் வச்சிருக்கு. இந்த பாக்ஸுகள் இருக்குல்ல, இந்த பாக்ஸுகள் எல்லாம் சும்மா நார்மலாக ஃபிட் பண்ணியிருக்கிறேன். இதுகள் எங்களுக்கு தேவையில்லை. இதுதான் பாட்டுப்பட்டி. இதுண்டு இதுண்டு எல்லாம் உடைஞ்சிருக்கு. என்ன திட்ட பார்ட்ஸ் தெரியலாம். இது வந்து எப்படியோ இந்த முன்னுக்கு இதில் வந்துருக்கு பாருங்க, இப்படி வந்திருக்கு. இதெல்லாம் பூட்டணும். பொடியங்கள் மும்முரமாக எல்லா வேலையும் செய்கிறாங்க. கயன் நிற்கக்கூடிய மாதிரி தான் இருக்குன்னு.
ஓரளவுக்கு முடிஞ்சா ஓகே.
இந்த நட்டா இது காணாம போனது இல்லையா?
இவ்வளோ பொருட்களும் வந்து வேனுக்குள்ள இருந்து எடுத்துக்கிறோம்.
இதை முதல் தட்டி வைக்கணும்.
தட்டி மூடி விடும். சரியா? அந்த அந்த சின்ன பிரசால தட்டுவோம்.
எவ்வளோ மண் கிடந்திருக்கேன். தள்ளு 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 தள்ளு.
நீ நான் நீ அங்க பின்னால, நீ பின்னால வா.
பின்னால போய் ஏறுங்க.
அப்படி என்னடா பின்னால வர?
வாடா, வந்து மடங்கள் தானேடா, வாடா.
எல்லாம் பிஞ்சு தானே.
ம்
ஏதாவது செய்வோம், ஏதாவது செய்வோம். வந்து வடிவா துடைச்சிட்டு திருப்ப உள்ள தூக்கி வைப்போம். என்னென்னா வந்து எப்படியுமே நாங்கள் ஆக்கலா போய் இருக்க வேண்டியிருக்கோம். அதனால் உள்ள இப்போதைக்கு வச்சு விடுவோம். முன்னுக்கு வந்து எல்லாம் நீட் ஆகிட்டு, ஆனால்
மக்களே, இல்லை அதை விடுங்க, இதுலேயும் கோடு ஓட்டுங்க.
இதில் கொன்று இடிபட்டுட்டு
இந்த இந்த தூண் இங்கே வாங்க, எக்ஸாக்டாக என்ன இடம் வந்து காட்டுறேன்.
இந்த இதில் இடி இடிபட்டுட்டு தேய்ச்சிட்டு பாருங்க, கொன்றவே இடிச்சிட்டு கொண்டு வந்து பார்க்கிங் பண்ணு.
எப்படிதான் ஓடி பழகுறான்னு இப்போ ஸ்டேரிங் மாற்றினா அந்த பிரச்சனை வரும்.
ஏன்னா அது கனவு திருப்ப வந்துட்டு மட்ட மட்டான இடம், இதுக்குள்ள இப்படி விட வேண்டி வந்துட்டு அப்போ சிக்கலாயிட்டு.
நேற்று கட்டார் ஜங்ஷன்லையும் பார்த்தேன்.
சரி, இப்போ உள்ளுக்குள்ள எல்லாம் சரி மூடுங்க. வெளியில்
இப்போ மனசு சுத்தமாயிட்டு வெளியில ஸ்கின் கேர் பண்ண போகிறேன்.
இந்த கண்ணாடியில் இப்படி பூட்டி பூட்டினாங்க தான் உள்ளுக்குள்ள தண்ணி போவாத.
ஸ்கின் கேர் பண்ண போகிறேன். வாங்க,
ஆட்டோ இல்லை, எனி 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 வேன் தானே. இனி எல்லாரும் என்ன ஆட்டோலனா மூணு பேர் ஏற்ற காணும், வேனில் கணக்கு பேர் ஏற்றலாம்.
இனி வேன் இன்னும் அடுத்த வருஷம்
ஆளுக்கு பெட் பெட்ரோல் காசை வேண்டிட்டு ஆக்களை ஏற்றுவோம்.
அடுத்த வருஷம் சின்ன ஒரு ஃப்ளைட் ஒன்று எடுக்கும். அடுத்த வருஷம் ஒரு சின்ன ஃப்ளைட் ஒன்று நிற்கும்.
ரைட், தண்ணி ஊற்று தண்ணி ஊற்று தண்ணி ஊற்று. ஓ
என்ன தண்ணி ஊற்று ஏதோ சவுண்டெல்லாம் கொடுக்குறீங்க. அது மோட்டர் போட்டு பைப் எதாவது வச்சா வருமா? ஆனா
அதெல்லாம் பழைய ஸ்டைல்.
அதெல்லாம் பழைய ஸ்டைல், வாளியில் தான் கழுவணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இது வந்து துடைச்சா பிறகு, இது வந்து சொல்லு துடைக்கிறதுக்கு முதல் எப்படி
துடைக்கும் போது இது துடைக்கும் போது
தொடக்க போது
வித்தியாசமாக தெரியுது பாருங்க. நல்ல கலராக தான் இருக்கு, பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இதுகளும் டஸ்ட் தான் எல்லாம் வந்து க்ளீன் ஆயிரும். ஒருக்கா எல்லாம் துடைச்சி விட எல்லாம் பள பளப்பார். கேன் என்னடா வாத்து கொண்டிருக்கிற?
சின்னவன் தானடி செய்யறான்.
அந்த தும்மரத்துல வர வேண்டிய இந்தியால.
இன்னும் தூவானிட்டு தண்ணி கொண்டு வந்தா முக்கியம் இருக்கு.
கிணத்துல தண்ணி அள்ளி தான் வேன் கழுவுறோம் பாத்தீங்களா? அது ஒரு வித்தை.
இந்த பக்கம் அடிக்கட்டா
அடி அடி என்ன உடுப்ப உடுப்பேன் துவைக்க போறியாடா?
என்னத்துக்கு ரிங்ஸா போடுறீங்க நீங்க? முன்ன பின்ன ரிங் முன்ன பின்ன ரிங்ஸா பாவிச்சிருக்கிறீங்களா?
வேனை துவைக்க போறோம்,
சத்தியமா சம்பவுல தான் கழுவோடும்.
வேனை துவைக்க போறோம்.
எங்கள்ட்ட சம்பவம் இப்போதைக்கு இல்லாதபடியா ரின்சோவில் கழுவுறோம்.
பக்கத்துல கடை இருக்கு, போய் வாங்கலாம்.
அது பாரு, இது ரின்சோல, அது ரின்சோ தான் பாரு.
அப்படியெல்லாம் செய்யக்கூடாது.
என்ன எந்த ஊத்தியான உடுப்பே கிளீன் ஆகுது, இது கிளீன் ஆகாது. வடிவா வடிவா கல நுடைய எடுத்து வடிவா பூசிட்டு எடுத்து விட சரி. இதை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வித்தியாசம் உண்டு. இது வந்து துடைக்கிறதுக்கு முதல், இது வந்து துடைச்ச அப்புறம்
சம்போல கழுவ வேண்டிய விஷயங்கள் என்ன?
ரெண்டு ரெண்டு பேரும்
உடனே
ஐயோ,
நீங்க சரியா பண்ணுங்க. ரெண்டு பேரும் ஒன்றா ஸ்டார்ட் பண்ணுங்க.
அவ அவ்வளோத்துக்கு பஞ்சு பிறகு எங்கட கையால் ஸ்டார்ட் பண்ணி விடுவோம்.
ரெண்டு பேரும் ஒன்றா ஸ்டார்ட் பண்ணுங்க.
இந்த பஞ்சு நல்ல சாமான் என்ன
ஆ நல்லா உறிஞ்சி வச்சிருக்கு. இதை துடைச்சு காட்டுங்க. இங்க பாருங்க எப்படி போகுதுண்டு.
எப்படி போகுது?
கிட்ட வந்து காட்டுங்க. இங்க
ஊத்த போகுது. அவ்வளோதான் வந்தா
அவ்வளவுதான். பாருங்க மினுக்கா போகுது.
ஊத்தை போக வேண்டுமா? சர்வ் எக்ஸல் யூஸ் பண்ணுங்க.
நாங்க சேவைக்கு கட் கொடுக்குறோம்.
சன்லைட்டா சன்லைட்
ஆட பாவிங்களா, அதுலயே ஊழல் செஞ்சுட்டீங்களா?
இதுதான் மலிவா கிடந்தது.
பயங்கர ஊத்த வருது. இங்க கொஞ்சம் வேற ஒருக்கா ஒரு கொஞ்சம் இடம் துடைக்கிறது கருப்பா வந்துச்சு.
எங்க அழகாக வந்தது.
ஆனா பஞ்சு நல்லா இருக்கு துணியை விட.
ம்
மும்முரமா வேலையில் நடக்குது.
மேலே ஏற்றுவோம். சின்னவன் ஏற்றி விடுவோம். சின்னவன் மேலே ஏறி முடியாது, ஃபுல்லாக துடைக்கிறது.
அவன காலத்துல ஏறுறா, டேய் மேலே ஏறுறா, இது இல்லை கைண்ட காலத்துல ஏறு. பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இது மட்டும்தான் துடைக்கக்கூடிய வேறு இருக்கு, மேலே துடைக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு. இப்போ வித்தியை ஒன்று செய்ய போறோம். வாடா டேய் வாடா டேய், ஒரு ஏணியும் இல்லை கதிரையும் இந்த
கொஞ்சம் தாங்க.
டபிள்யூ டபிள்யூ சொல்ற
இதை ஒருத்தரும் வீட்டில் முயற்சி செய்ய வேண்டாம். கர்ப்பிணி தாய்மார்கள், சிறுவர்கள், இதயம் பலவீனமானவர்கள்.
மேல ஏறலாம் தானே, மேல ஏற நிக்கலாம்.
ஏறு, நீ இதுல ஏறு.
முதல்ல முதுகுல ஏறி பார்ப்போம்.
இதே இதயம் இதயம் ப
இது ஓகே போருங்க வாரேன். சப்போர்ட் உங்களுக்கு நான் நம்புறேன். ஓகே
இதயம் பலவீனமானவர்கள் இதை முயற்சி செய்ய வேண்டாம்.
எனக்கு எட்டாது.
ஆ ஆள
மேல போக கஷ்டப்படுது. நீங்க சும்மா இருந்தாலே காணுங்க.
எப்படி வேன் கழுவுறோன்னு வேற.
எந்த பக்கம் போகணும்? ஏன் இந்த காலத்துல வைக்கிறேன்?
வைக்கல் மேல அங்க மேல மேல எல்லாம் துடைக்கிட்டு
எந்த இல்லை நில்லு சோங்க நில்லு. ஏற புரிய மேல
இல்ல இல்ல, மேல ஏறினா வெயிட் தாங்காது.
பிச்சு கொண்டு வந்துருவேடா உள்ளால.
இல்ல இல்ல இதுல மட்டும் இல்ல இல்ல இப்ப அது நீ அங்க மட்டும் மட்டும் அங்காளி பக்கம் போனா இங்க மட்டும் மட்டும்
நாலு நாங்கள் வளர்த்து
இல்ல நம்புறேன்.
ரைட், இப்படிதான் கழுவு படுவ.
இங்க அண்ணா ஓடி வாங்க ஓடி வாங்க.
கலர்
கருப்பு பானியா வருதுண்ணா. இங்க
அவ்வளவு ஊத்த.
மேல நல்ல ஊத்த போல, இங்க பானியா ஊத்து.
ம் இவருக்கு எவ்வளவு ஊத்த வருது மேலேருந்து.
மேல ஃபர்ஸ்ட் தொடச்சிட்டு கீழே துடைப்போம். ஏன்னா இப்ப திருப்ப எல்லாம் கீழே வரைஞ்சி வர போகுது.
எல்லா கருப்பும் கீழே பாருங்க.
இப்படி கராஜில் கூட கழுவோம், சர்வீஸ் ஸ்டேஷனில் கூட இப்படி கழுவ மாட்டாங்க. எங்களோட பொருள் நாங்கள் செய்யக்கு தான் அது ஒரு திருப்தியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா எவ்வளோ இதா இது வருது.
இங்க வித்தியாசத்தை காட்டுங்க. இங்க பாருங்க, வந்து பாதி இப்படி இருந்த இடம் இப்ப இப்படி மாறி இருக்கு.
ம் அதான் அதான் அந்த ஒயிட்னிங் கொரை கிரீம் போட்டாங்க. மேலே மட்டும் கூரையில் காலையில் சரி, மிச்ச இடம் எல்லாம்
அதான் அந்த கால் கையெல்லாம் கருப்பா இருக்கு, மூஞ்ச மட்டும் வெள்ளையா இருக்கு.
ஆ
ஆனா இல்ல எங்களெல்லாம் ஃபுல்லா மல்லையா தான் பாருங்க. காமெடியெல்லாம்
ம் அதான்
இங்க இருக்காது இல்ல முன்ன கொஞ்சம்
கிட்டத்தட்ட முக்கா தட்டம் முடிஞ்சுது. ஆனால் இதில் வேலை செய்கிற ஆளை பாருங்க, அங்கே வேலை செய்தோன்னு இந்தியாவில் ஒரு ஆளை பாருங்க, நஞ்சு சோடா வேண்டி தர சொல்லி சோடா வேண்டி கொடுத்து குடிச்சு கொண்டு இருக்கிறாரு. ஒற்றை கையில் சோடா, ஒற்றை கையில் பஞ்சு.
ஃபுல் சப்ளை. நான் ஃபுல் சப்ளை. தண்ணி கேட்டா எடுத்து கொடுக்குறது இல்ல, அவன் தான் சோடா கேட்டவன் எடுத்து கொண்டு வந்து கொடுக்குறேன்.
சரி, இந்தியாவில் எல்லாமே வந்து முக்காவாசி முடிஞ்சுதே. நீ ச
முழுக்க முடிஞ்சு என்ன மேல ஏறி பாருங்க. என்ன
இல்ல ஃபுல்லா முடிஞ்சு.
மேலே சரி, சைடில் திருப்ப இருக்கா தண்ணியை போட்டு.
சைடா சின்ன விஷயம் தம்மா டக்குன்னு கழுவலாம்.
ம் மேலே தான் சரியான டஸ்ட்டாக இருந்தது.
நீங்க ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் சின்ன
நான் ஃபுல்லாக கழுவி எல்லாம் எடுத்தாச்சு.
கிட்டத்தட்ட ஒரு மனத்தியாலமானது.
இப்போ ஒருத்தர் வருவார் தண்ணி கொண்டு, அவர் அங்கால ஒளிச்சு நிற்கிறார். வீடியோ வீடியோ எடுக்க சொல்லிட்டு வார.
போய் சொல்றாங்க. இவ்வளவு நேரம் தண்ணி எடுத்து கொடுத்தா நான் தான்
ஏன்டா அப்படி கேட் பா எப்படி இருக்கு பாருங்க. கழுவினா அப்படியே பல பழக்குதே.
மேல நின்று பாத்துனீங்களா? மேல ஏறி
ம் மேலே நல்ல பல பழக்கு.
ஓகே என்ன அவ்வளோதான்.
சில பேர் யோசிச்சிருப்பீங்க நாங்கள் எடுக்க என்ன பால் அடைஞ்ச ஒன்று எடுக்கிறாங்கன்னு. பாருங்க கழுவினா அப்புறம் எப்படி இருக்குது. எல்லாருக்கும் மேக்கப் போட்டு விட்டா எல்லாம் சரி, ஒன்றுக்கும் யோசிக்காங்க. எல்லாம் முடிகிற தருவாயில சும்மா கிளவிய கிளவிய குமரி ஆகுறான்.
பாதி பேர் உலகத்து உலகத்துல பாதி பேர் அப்படிதான்.
கிளவிய குமரி ஆக்கிரம் போருங்க. அது எல்லாம் எப்படி பளபளக்கு பாருங்க. கழுவினா அப்புறம் சும்மா ஜொல்லி ஜொலிக்குது, அப்படி இருக்கு. இதுக்கு முதல்ல எப்படி இருந்தேன்னு பாருங்க, இப்போ என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தான் மேக்கப் பண்ணியிருக்கு. இது வந்து டச் அப் பண்ணியிருக்கு. இதுக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் அலுவல்கள் இருக்குது. எல்லாம் செய்ய செய்ய ஒரு ஒரு இதாக வரும். கயன் வந்து ஆடியோ டிக்டாக்ல லைவ் அது கொண்டு இருந்தவர். ஆகாடு ஆகாடு ஏதோ சாப்பிட்டு கொண்டு இருந்தவர்.
அச்சா
சரியா,
பெரிய சாப்பிடாம போன் அடிச்சவர் சொல்லிட்டு வந்ததா?
அப்படியே கிணத்துல தண்ணி எழுதான் வந்து நாங்கள் கழுவிட்டாங்க.
இவ்வளவு நேரம் வள்ளினது நான்.
கழுவி கழுவி முடிச்சிட்டோம். சரியா,
நண்பர்களே நம்பாதீங்க, திரைக்கு திரைக்கு முன்னால வாரது நடக்கிற உண்டு, உண்மையிலேயே பின்னுக்கு நடக்கிற உண்டு.
நம்ம அவை அவைகளுக்கு தெரியும் எப்படி வெள்ளையா வந்துட்டு. சரி, இப்போ இதுக்கு பிறகு வந்து இதை ஸ்டார்ட் பண்ணி வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். நேற்று ஸ்டார்ட் பண்ணி தந்தவர் அண்ணன், நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி ஒருக்கா வீதியில் ஓடி பார்க்க போகிறோம். ரைட்.